வணக்கம். இந்த வீடியோவில் நேற்றுக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணோம், இன்றைக்கி ட்ரேட் எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நேற்றுக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்னா, மார்க்கெட்டு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னா, நான் கிளியராக சொல்லியிருந்தேன் 26,022லேருந்து 25,960 இந்த 60 to 70 points ரேஞ்சில் சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும், செகண்ட் ஹாஃபில் ஒன் சைடட் மொமெண்டம் கிடைக்கிறதுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனால், கேப் டவுனில் ஓப்பன் ஆனால் ஒரு சினாரியோ சொல்லியிருந்தேன், கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருந்தால் அவாய்ட் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஸோ நான் இன்னமும் வந்து வரைஞ்சது இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே செகண்ட். இதுதான் நான் சொல்லியிருந்த சினாரியோஸ். ஃப்ளாட்டாக கேப் டவுனாக ஓப்பன் ஆயிருந்துச்சுன்னா இந்த டிமாண்ட்லேருந்து நம்ம கன்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் வாங்கலாம். சப்போஸ் கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு ரிஜெக்ஷன் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமா விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுதான் நம்ம நேற்றுக்கு டிஸ்கஸ் பண்ண சினாரியோ. இன்றைக்கி market first candle, first 1 minute கேண்டிலே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், இவ்வளோ பெரிய கேண்டில் என்ன நடந்திருக்கு? இங்கே 100 பாயிண்ட்ஸ் ஃபால் நடந்திருக்கு ஒரே கேண்டிலில். Market slight flat to slight gap up, ஒரு 10 to 20 points தான் கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருந்தது. ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு 100 பாயிண்ட்ஸ் ஃபால் விழுந்துச்சுன்னா, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நிஃப்டியில் வந்து 100 to 120 points தான் மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆயிருந்துச்சுன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண சினாரியோ 60 to 80 points ரேஞ்சில் இருக்கணும். அந்த ரேஞ்சையும் உடச்சிட்டு 100 பாயிண்ட்ஸ் விழுகும்போது நம்மளுக்கு ட்ரேடபிள் ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருந்துச்சு, எங்கேருந்து நம்ம வாங்க முடியும், எங்கேன்னு நம்ம விற்க முடியும், டிமாண்ட் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, நம்ம இந்த டிமாண்டை டார்கெட் பண்ணணும்னு நினச்சாக்க எஸ்எல் எங்கே போட முடியும், இவ்வளோ தூரத்துக்கு எஸ்எல் 26,050 போட்டுட்டு எஸ்எல்லை போட்டுட்டு 25,820க்கு நம்ம வாங்க விற்க முடியுமா? விற்கவும் முடியாது. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி market full and full drama. எந்த அளவுக்கு ட்ராமானா அந்த அளவுக்கு ட்ராமா பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பைரியில் செல்லர்ஸு பையர்ஸை வச்சு செஞ்சுருக்காங்க. நல்லாவே தெரியுது. ஏன்னா ஓவரால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் மொமெண்டம்க்கு அப்புறமா என்ன தான் ஒரு ஸ்மால் ஒரு இன்னொரு எவ்வளோ பாயிண்ட்ஸு 920 to 880 இன்னொரு 40 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஓவரால் ஃபுல் ரேஞ்ச் பவுண்ட். கடைசியில் இது கீழே க்ளோஷரும் கொடுக்கல, which is a good thing. ஏன்னா ஃபுல் ரேஞ்ச் பவுண்டில் முடிஞ்சதுனால செல்லர்ஸ் ஃபுல்லாக பைசா வந்து பையர்ஸ் கிட்டேருந்து எடுத்தாச்சு. எல்லா சிஇ கான்ட்ராக்ட்ஸும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டேயில் 0.05 ஆயிருக்கும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம ட்ரேட் பிளான் நம்ம ஒன்று செட்டப் பண்ணியிருந்தோம்னா அந்த ட்ரேட் பிளான் வந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம வந்து இறங்கணும். என்ன நம்ம இங்கே வரும்போது இன்னும் ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் நடந்துச்சு, இது வந்து நம்மளுக்கு சப்ளை இங்கேருந்து இறங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சா, ஒரு புல் டவுன் கிடச்சிச்சு, இன்னொரு புல் டவுன் கிடச்சிச்சா கிடைக்கல. இதுக்கு கீழே நம்மளுக்கு க்ளோஷர் கிடச்சிருக்கும், கிடச்சிச்சா கிடைக்கல.
So overall complete range bound. நம்மளுக்கு எப்பயுமே ஃபஸ்ட்டு 15 to 20 மினிட்ஸ்லேயே தெரிஞ்சிடும் மார்க்கெட் வந்து சைட் வேஸில் போக போதா, இல்லைனா வந்து ஒன் சைடட் மொமெண்டமில் போகுமா. இந்த மாதிரிலாம் நடக்கும்போது நம்மளுக்கு ஒன் சைடட் மொமெண்டம் நல்லாவே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் செகண்ட் ஹாஃபில். அதாவது மார்க்கெட் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே வந்து நல்லா மேலே போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கொஞ்சம் half an hour first half வரைக்கும் முடிஞ்சதுக்கப்புறமா செகண்ட் ஹாஃபில் நல்லா மொமெண்டம் கிடைக்கும். இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் நல்லா மொமெண்டமோடு வரும்போது ஒன் சைடட் மொமெண்டம் கிடைக்கிறதுக்கு ஈஸியஸ்ட் சான்சஸ். அதுக்கு வந்து ஹையாக பிரேக் பண்ணணும், ஏதாவது நம்மளுக்கு ஒரு செட் ஆஃப் க்ரைட்டீரியா இருக்கணும். பிளைண்டாக நம்ம வந்து ஓகே இன்றைக்கி ஒன் சைடட் மொமெண்டம் கிடைக்கும், இப்போ மார்க்கெட் 100 பாயிண்ட்ஸ் விழுந்துருச்சு, இன்னொரு 500 பாயிண்ட்ஸ் விழுகும், இது வரைக்கும் போகும் அது வரைக்கும் போகும் அப்படின்னு நம்ம இறங்கக்கூடாது. நம்மளுக்கு ஒரு ட்ரேட் பிளான் இருந்துச்சுன்னா என்ட்ரி பாயிண்ட் என்ன, எஸ்எல் என்ன, டார்கெட் என்ன, என்ட்ரி ரீசனிங் என்ன, இதுதான் என்னோட ரீசன். மார்க்கெட் ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கு, நான் புல் பேக்கில் வரும்போது என்னோட சப்ளைலேருந்து நான் விற்க போகிறேன். மார்க்கெட் ஒரு அப்சைடில் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கு, நான் புல் பேக் வரும்போது என்னோட டிமாண்ட்லேருந்து நான் வாங்க போகிறேன். இப்படி தான் இருக்கணும் நம்மளோட எப்பயுமே வந்து நம்மளோட ட்ரேட் பிளானும் அனாலிசிஸும். எனிவேஸ், நாளைக்கு மார்க்கெட், இன்றைக்கி நான் ட்ரேட் எதுவும் இறங்கலை, ஒரே ஒரு என்ட்ரி இறங்கினேன். எங்கனாக்கா இந்த மார்க்கெட் ஒரு ஸ்ட்ரக்சர் இது போகும்போது ஒரே ஒரு கால் இங்கே ட்ரை பண்ணேன். அதுவுமே வந்து இதோட ஹையோட க்ளோஸ் பண்ணுறேன். ரொம்ப பெரிய ப்ராஃபிட்டும் இல்லை, ரொம்ப பெரிய லாஸும் இல்லை. ஓவரால் இந்த மாதிரி டேஸ்லாம் அவாய்ட் பண்ண வேண்டிய டேஸ். நானே எனக்கு இறங்கியிருக்கக்கூடாது, அது ஒரு டிசிப்ளின் பிரேக்குன்ற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எக்ஸ்கியூஸ் மீ, நாளைக்கு சப்போஸ் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிறாங்க, ஓப்பன் ஆகிட்டு இதுக்கு கீழே 15 மினிட்ஸ் க்ளோஷர் கொடுத்தாங்க அப்படின்னாக்க மார்க்கெட் வந்து அழகாக இங்கே புல் பேக் வரும்போது இங்கேருந்து விற்கிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி. நல்லா பார்த்துக்குங்க, இன்றைக்கி நம்மளுக்கு க்ளோஷரில் இது வந்து பியரிஷ் மார்க்கெட்டாக மாறிட்டு வருது. பியரிஷ் மார்க்கெட்டாக மாறுக்கிறதுக்கு கன்ஃபர்மேஷன் எப்போ கிடைக்கணும்னாக்கா இதுக்கு கீழே நம்மளுக்கு கடைசியாக ஃபார்ம் பண்ணியிருக்கிற லோக்கு கீழே நம்மளுக்கு க்ளோஷர் கிடச்சிச்சின்னா புல் பேக்கில் நம்மளுக்கு விற்கலாம். இந்த புல் பேக் வந்து நம்மளுக்கு இந்த லெவல்லேருந்தே விற்கலாம், இல்லைனா இந்த லெவல்லேருந்து விற்கலாம். 1 minute or 2 minute time ஃப்ரேமில் நம்மளுக்கு சேஞ்ச் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கிடைக்கணும். சேஞ்ச் ஆஃப் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 1 மினிட்ல நான் எடுத்து காமிக்கிறேன். டவுன்வர்ட் ட்ரெண்டிங் மார்க்கெட் அப்வர்டில் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுக்குதுல்ல, அதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் அப்படிமோ. அப்வர்ட் ட்ரெண்டிங் மூவ்மெண்ட்டில் டவுன்வர்டில் ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுக்குதா, சேஞ்ச் ஆஃப் கேரக்டர்னு கொடுக்குதா, இதுதான் வந்து நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் டவுன் ட்ரெண்டுக்கு மார்க்கெட் போக போகுது, கண்டினியூஸ் டவுன் ட்ரெண்ட். இதுதான் வந்து நான் எப்பயுமே சொல்லுவேன், marketstructure தான் எப்பயுமே மூலாதாரம். ஸோ நாளைக்கு சப்போஸ் மார்க்கெட் ஃப்ளாட் ஓப்பன் ஆகிட்டு மேலே மூவ் பண்ணாங்கன்னா ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக தான் இருக்கும், ட்ரேட் பண்ணாதீங்க.
Suppose market gap down open ஆனாங்கன்னா best market என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான். நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் இங்கே கிடச்சிச்சு, இந்த டிமாண்டில் கிடச்சிச்சின்னா தாராளமாக மார்க்கெட் நாளைக்கு இது வரைக்கும் போகும். ஏன்னா இதுக்கு நடுவில் வந்து நம்மளுக்கு எங்கேயுமே வந்து பிளாக்கர்ஸ் இல்லை. சப்ளை இங்கே இருந்தாலுமே இதோட இந்த எக்ஸ்ட்ரீம் சப்ளையை தான் நோக்கி மார்க்கெட் போகும். என்ன சேஃப் சைடில் வேணும்னா இந்த சப்ளை வரைக்கும் நம்ம டார்கெட் பண்ணலாம். ஏன்னா இங்கேருந்தே நம்மளுக்கு வந்து இறங்குறோம் அப்படின்னா 820 to 960 இதுவே ஒரு நல்ல டார்கெட் தான். ஸோ கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறாங்க மார்க்கெட் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ரேஞ்ச் 830 to 850 ரேஞ்சில் ஓப்பன் ஆகிறாங்கன்னா இந்த இடத்துக்கு தொட்டுட்டு ஒரு change of character lower time ஃப்ரேமில் கொடுத்தாங்கன்னா தாராளமாக கால் இறங்கலாம். இந்த கன்ஃபர்மேஷன் இங்கே கிடைக்கல, இங்கே கிடைச்சினாலும் நம்ம இறங்கலாம். ஏன்னா ரெண்டு டிமாண்ட் இருக்குது, எந்த டிமாண்ட்லேருந்து வேணால் மார்க்கெட் ரியாக்ட் ஆகலாம். புட்டை பற்றி நாளைக்கு யோசிக்காதீங்க கேப் டவுனில். ஏன்னா மார்க்கெட் நாளைக்கு வந்து விழுகிறதா இருந்தால் கண்டினியூஸாக விழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ விழுகுதே விழுகுதே என்ன விட்டு போகுதே போகுதே அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி மார்க்கெட் நம்ம பிளான் வந்துச்சுன்னா மட்டும்தான் இறங்கணும். அந்த இதை வந்து மைண்டில் நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. நம்ம படிக்கிறது, நம்ம வீடியோஸ் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே வந்து ப்ராப்பர் ட்ரேடிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. ஸோ இந்த பிளான் இதுதான் என்னோடய நாளைக்கு A+ செட்டப்பாக இருக்கும். கேப் டவுன் இங்கே வந்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் இறங்கிச்சுன்னா கிடச்சிச்சின்னா கால், அதே இல்லை இங்கே கன்ஃபர்மேஷன் கிடைக்கல எனக்கு இந்த இடத்துல கன்ஃபர்மேஷன் கிடச்சினாலும் கால் இறங்கலாம். ஸோ நாளைக்கு ரொம்ப பெரிய கேப் அப் வரதுக்கு சான்சஸ் கம்மி. ஏன்னா SGX Nifty slight gap down தான் காமிக்குது, ஒரு 20 பாயிண்ட்ஸ் கேப் டவுன் காமிக்குது. ஆல்மோஸ்ட் இந்த ரேஞ்ச் அவங்க சொல்கிற பிரகாரம் எக்ஸாக்டாக ஓப்பன் ஆகாது. 892ன்னு காமிக்கிறாங்க. 892ங்கிற லெவல் வந்து இங்கே இருக்குது, which is flat. ஆனால் இது நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா 3:30க்கு என்ன வேல்யூ இருக்குது, 25,929. இதுதான் க்ளோசிங் டைமில் SGX nifty value, அதாவது 25,929. அதுலேருந்து மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் 40 பாயிண்ட்ஸ் கேப் டவுன் காமிக்கிறாங்க. ஸோ நம்மளோட க்ளோசிங்லேருந்து 40 பாயிண்ட்ஸ் கேப் டவுன்னாக்கா almost 830 840, which will be our ideal scenario. இதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ண சினாரியோவும். இப்படி உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சின்னா மட்டும் இறங்குங்க, கிடைக்கலன்னா இறங்க வேண்டாம். அவசரப்பட்டு இறங்க வேணாம். நம்ம காசு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு நம்ம தான் சேவ் பண்ணணும். இதுக்கும் மேலே மார்க்கெட் உடச்சிட்டு போனாங்கன்னா தாராளமாக இன்னையோட ஹை இல்லைனா அதுக்கு மேலே இருக்கிற சப்ளை வரைக்கும் கூட போகலாம். இது எக்ஸ்டெண்டட் டார்கெட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.